ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது, பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் ஏழு. அஸ்தௌஷீத் தரீம் ஏகாக்ர மனசா சூஷமாஹித பிரேம கத்கதயா வாச்சா தன்னிய தன்னியஸ்த ஹிருதயேக்ஷண. Word by word meaning. அஸ்தௌஷீத் ஸ்தோத்திரம் செய்ய துவங்கினார். ஹரீம் பரமபுருஷ பகவானிடம், ஏ ஏகா ஏகாக்ர மனசா பகவானின் தாமரை பாதங்களில் மனதை முழுமையாக பதித்து, சுசமாஹிதா வேறு சிந்தனை இல்லாமல், மிகுந்த கவனத்துடன், பிரேம கத்கதையா உன்னதமான ஆனந்த பரவசத்தினால் தழுதழுத்த, வாச்சா குரலுடன், தத் நியஸ்த அவரிடம் அதாவது நரசிம்மதேவரிடம், பூரண சரணடைந்தார். ஹிருதயேக்ஷண இதயத்துடனும் பார்வையுடனும். டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜா பூரண சமாதி நிலையில் முழு கவனத்துடன் தனது மனதையும் பார்வையையும் பகவான் நரசிம்ம தேவரிடம் நிலைக்கச் செய்தார். இவ்வாறு நிலைத்த மனதுடன் தழுதழுத்த குரலில் அன்போடு பிரகலாதர் ஸ்தோத்திரம் செய்ய துவங்கினார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சுசமாஹிதக என்ற சொல் இந்த ஸ்லோகத்தில் மிகவும் கவனமாக அல்லது முற்றிலும் நிலைத்த என்று பொருள்படுகிறது. மனதை இவ்வாறு நிலை நிறுத்துவது யோக சித்தியின் ஒரு பலனாகும். தியான அவஸ்தித தத் கதேன மனசா பஷ்யந்தி யம் யோகின என்று ஸ்ரீமத் பாகவதம் பனிரெண்டாம் ஸ்கந்தம் பதிமூன்றாவது அத்தியாயம் முதல் ஸ்லோகம் கூறுவது போல, ஒருவன் எல்லா பௌதீக சிந்தனைகளிலிருந்தும் விடுபட்டு பகவானின் தாமரை பாதங்களில் மனதை நிலைக்கச் செய்யும் பொழுது யோகத்தின் பூரணத்துவத்தை அடைந்தவன் ஆகிறான். இதுவே சமாதி நிலை என்று அழைக்கப்படுகிறது. பிரகலாதர் புலன்களுக்கு அப்பாற்பட்ட அந்த மிக தூய்மையான உன்னத நிலையை அடைந்தார். அவர் சேவையில் ஈடுபட்டிருந்ததால் தான் தெய்வீக நிலையில் இருப்பதை உணர்ந்தார். இதனால் இயல்பாகவே அவரது மனமும் கவனமும் பகவானில் ஊறி போயின.
இத்தகைய ஒரு உயர்ந்த நிலையில் அவர் பின்வருமாறு ஸ்தோத்திரங்களை கூறத் தொடங்கினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது, பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் ஏழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.